முயல்பவனுக்கு தட்டிக்கொடு, இயலாதவனுக்கு விட்டுக்கொடு, கேட்பவனுக்கு சொல்லிக்கொடு, வாழ்வில் விழுந்தவனை தூக்கிவிடு. ஒருமுறை விழுந்து பார், எழும்போது உலகம் உனக்கு புதியதாய் தெரியும். ஒருமுறை தோற்றுப்பார், வெல்லும் போது உலகம் உன்னை புதியதாய் பார்க்கும். வணக்கம். இருபத்தி ஆறாம் திகதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி கேமவண்ணன் சாரா இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.